எல்லாருக்கும் வணக்கம் செகண்ட் சான்ஸ் இந்த சிங்கிள் ட்ராக் ஆல்பம் வந்து நான் கூறிய பண்ணியிருக்கேன்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது ப்ரௌடாகவும் இருக்குது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன்று சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் எதனால் இந்த ஆல்பம் சாங் இதெல்லாம் பண்ணுறோம் உங்களுக்கெல்லாம் போய் சேர்றோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஃபஸ்ட்டு இந்த மகேஷ் அப்படின்றவர் வந்து எல்லோரும் அடுத்த லெவல் போகணும் ஒரு படம் நடிக்கணும் இவர் நல்லா நடிக்கிறாரு இவங்க அம்மா ஒரு இவ்வளோ விஷயம்லாம் ஏற்கனவே நிறைய சாதிச்சுட்டாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது இவங்க அடுத்தடுத்த லெவல் பண்ணும்போது இவங்கலாம் டீமாக சேர்ந்து தான் ஒரு அடுத்த லெவல் எல்லாம் கேட்பாங்க என்ன ஆல்பம் சொன்னாங்க ஏன்னா படம் பண்ணலாமே ஸோ இதோட மோட்டிவேஷனை முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஆர்டிஸ்ட் அடுத்த வாய்ப்பு நல்லா எங்களால் சாதிக்க முடியும் எங்கள் திறமையை பாருங்க அப்படின்றது தான் இதோட மோட்டிவேஷன் ஸோ இந்த பாட்டை முதல்ல நார்மலாக மகேஷ் ஹெரோ என்கிட்ட ட்ராக் கேட்கும் போது எனக்கு ஸ்டுடியோவில் தானே அப்படின்னு ஒரு ஒரு டம்மி வாய்ஸ் தான் கேட்டேன் பாட்டை கேட்டவனும் ஐயோ சூப்பர் சாங்காக பண்ணலாம்ப்பா அப்படின்னு தான் ஆரம்பித்தோம் நெக்ஸ்ட் லெவலில் அடுத்த லெவலில் போகும்போது சரிப்பா இந்த பாட்டு இந்த பள்ளியில் இப்படி ஆடலாம் அப்படி ஆடலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம சபரிஷ் வந்து மாஸ்டர் நீங்கள் எங்கேயும் ஆடுவேன்னா நீங்கள் ஒரு ஊக் ஸ்டெப்ஸ் மாத்திரம் பண்ணால் போதும் அப்படின்ல திருப்பி அப்படின்னா இங்கப்பா இங்கெல்லாம் தோணும் இல்ல இல்ல இங்க எங்க இருக்கணும் அது மாதிரி ஒரு கான்செப்ட் ஏன் சபரீஷ பத்தி நான் சொல்றேன்னா டைரக்டர் வந்து சீக்கிரமா படம் பண்ணுவாரு ஏன்னா பண்ண போறாரு இந்த கான்சர்ட் பார்த்தாலே தெரியுது அவர் சொன்ன விஷயம் நாங்க அந்த ஷூட்டிங் பண்ணும் போதே நான் நேரம் நான் கேரம்ல தான் இருந்தேன் ஆல்பம் சாங்ஸ் சொல்லி டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன் அவர் வந்து இல்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு இல்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு மாண்டேஜ் படுத்துகிட்டே இருப்பாரு அது நான் அந்த கான்செப்ட் ஒரு மகேஷும் அம்மு அப்ராமியும் அந்த ஒரு அந்த லவ் இவ்வளவு மினிச்சுக்குள்ள இப்படி ஒரு கதைய வந்து அவங்க சுருக்கி அந்த எடிட்டிங் பண்ணி நம்ம முத்து அதை அழகா வடிவமைச்சு அதை பண்ணும்போது பார்க்கும்போது ஆ அப்படின்றது சூப்பர் சப்ரீஷ் நான் வந்து டான்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்டெப்பு இல்லைனாலும் அதை முத்துது நப்புறம் வரேன் நான் எங்க ரெண்டு ஸ்டெப் காணும்னு தேடுறேன் இல்லாத பட் நீங்க சீக்கிரம் படம் பண்ணணும் இதுவே பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு டூ அவர்ஸ் படம் கொடுத்தா நீங்க எந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு அம்மா பூர்வியும் சரி மகேஷும் சூப்பரா கான்செப்ட் அழகா வெளியே வந்திருக்கு இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஸ்ரீபி அவர் வந்து எங்களோட சாங் ரெண்டு மூணு சாங் அடுத்த அடுத்து வரப்போகுது சூப்பர் சூப்பர் சாங் எல்லாம் பண்ணிருக்காரு இதுல ஒரு சாம்பிள் தான் அந்த சாங் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாரு ஏன்னா நான் வந்து ஏதாவது எங்கப்பா இந்த சாங் ஆல்பம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா மன்னிச்சு மன்னிச்சுன்னு சொல்லுவாரு அவருக்கு நான் பேர் வச்சுக்கிறதே மன்னிச்சு அப்படின்னு வச்சிருக்கேன் சோ ஹார்ட் ஒர்க்கா பண்ணி அவர் பாட்ட புல்ஃபில்லா பண்ணி இன்னைக்கும் எவ்வளவு பெரிய மியூசிக் டைரக்டர் இருந்தாலும் நாங்க சாங் கோரியோகிராஃபி பண்ற அந்த ஈவினிங் முன்னாடி வரைக்கும் அந்த மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க சாட்டிஸ்பைடா ஆக மாட்டாங்க நாங்களாம் துப்பாக்கி நினைக்கிறேன் ரகுமான் சார் வந்து அலைக்கலைக்காசம் வரப்போ நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நாலு மணிக்கு ஒரு ட்ராக் வருது அப்படி ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க அதுல சொல்லும் போது அதை என்றைக்கும் அந்த ஃபைனல் ட்ராக் வர வரைக்கும் அவரோட ஒர்க் பத்தி சொல்றேன் ஸ்ரீவி இத நான் ஒரு நார்மல் தம்பி இந்த ட்ராக்ல கேக்கும் பாட்டு வா நான் பண்றேன்னு சொன்னேன் ஜிவி பிரகாஷம் நம்ம நரேஷ் ஐயர் அந்த வாய்ஸில் கேட்கும் போது அந்த கோரியவுக்கு நம்ம மேட்ச் ஆயிருக்குமானே எனக்கு தெரியல அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது உங்களோட வாய்ஸ் அந்த பாட்டை அந்த லெவலில் தூக்கிட்டு போயிச்சு அது ஒரு பெரிய கை தட்டு கொடுக்கணும் ஆடியோ கிராப் கேட்கும்போதே ஒரு வைப் இருக்குது சாதாரணமாக இந்த விஷுவல் இதெல்லாம் பாட்டை கேட்கலாம் பாட்டே ஃபர்ஸ்ட் எட்டு அதுக்கப்புறம் விஷுவல் வந்து சபரி வந்து ஒரு கான்செப்ட் பண்ணிட்டேன் நான் உட் ஸ்டெட்ச் பண்ணிக்கிறேன் ஸோ இந்த டீம்கே சூப்பராக இருக்கும் அதோட நம்ம ஜோசப் கேமரால நீங்க இந்த இடத்துல எங்க எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அது வந்து ஒரு ஒரு கிளப்லையும் ஒரு சாதாரண ஒரு கார்டன் அது மாதிரி ஒரு விஷயம் ஆனா அந்த அது ஒன்றுமே தெரியாம அது அழகாக ஒளிப்பதிவுல பண்ணியிருக்கேன் ஜோசப் சூப்பராக பண்ணிருக்கேன் அந்த அதுதான் அது நம்மளுக்கு கொடு கொடுத்ததுல எவ்வளோ பெஸ்டா பண்ணுமோ அதை பண்ணியிருக்கீங்க இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பையன் வளரணும் ஒரு இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொன்ன ப்ரொடியூசர்ஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்ட கொடுங்க காஃபி கண்ட மாதிரி பண்ணிருக்காங்க இந்த பக்கம் எல்லாரும் ரியோ இவரு நம்ம தினேஷ் சப்போர்ட் பண்றது வந்து தினேஷ் பத்தி சொல்லணும்னா நம்ம சிக்ஸ் ப்ரொடியூசர் அவர் ப்ரொடியூசர் தெரியும் நண்பரோட நீங்க ஹாட்ஸ்பாட்டா இருக்கட்டும் நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும் என்ன மாஸ்டர் எது இருந்தாலும் எதுவா இருந்தாலும் பண்ணலாம் அப்படிதான் இது சரியா போயிருக்குன்னு சொல்லிட்டாரு சோ தினேஷ் வந்து ஒரு எந்த இன்னைக்கு அவரோட வளர்ச்சிக்கு வந்து நான் கூட நான் ரெண்டு மூணு படம்னு சொன்ன கன்ன இடத்துல எதிர்ப்பு மாசு அது உடனே இமீடியட்டா ரிலீஸ் பண்ணி எல்லாருக்குமே பாசிட்டிவ் பண்ணாரு ஸோ தினேஷ்க்கு இப்படி ஒரு பசங்க ஒரு ஏதோ வளரணும் ஆசைப்படுறவங்களுக்குலாம் அவங்கலாம் வழி வழிகாட்டுறதுக்கு ஒரு பெரிய இன்னைக்கு எல்லாம் யாரும் இல்லை இன்னைக்குலாம் அதை பண்றது பெரிய கைத்தட்டில் கொடுக்கணும் தினேஷ்க்கு சூப்பர் சூப்பர் தினேஷ் மகேந்திரன் மகேந்திர வந்து சான்ஸே இல்லை என்ன ஆடு அவர் வந்து இப்போ ஒரு ஃபிட்னஸ்ல இருக்காருன்னா ஒரு ஹீரோ ஆகிறதுக்கு வந்து உப்பு இல்லாம இந்த மாதிரி நம்மளாம் என்ன இருந்தாலும் அப்போ ஒரு பிரியாணி பார்த்தா ஏதாவது சாப்பிடுவோம் இது பண்ண வந்து வயிற்ற கட்டி இதை பண்ணி இப்படி தான் இப்படிதான் இப்படி தான் சின்ன வயசுல இருந்து வரணும் ஜெயிக்கணும்ன்ற வெறித்தனமா இருக்கிற மகேஷ்க்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கணும் நானும் அவரை ஆல்பம் பண்ணியிருக்கோம் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ மகேஷ் சாரி மகேந்திரன் சூப்பர் பவுனோட நான் தான் சொல்றேன் எப்படி இப்படி ஒரு ஃபிட்னஸ் வச்சுக்கிட்டு இப்படி அதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாலாம் இல்லை இன்னதான் உழைச்சி ஷூட்டிங் பண்ணாலும் நைட்லயும் இது வச்சிருக்கதே பெரிய விஷயம் தான் சூப்பர் திருப்பி நம்ம ஒர்க் பண்ணி இன்னொன்னு கலக்குவோம் தென் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இந்த பாட்டை வந்து நாங்கள் ரீல்ஸ்ல வந்து நீங்க லைட்டா அங்க விட்ட ஸ்டெப்ஸ் கூட நாங்கள் ரீல்ஸ்ல பார்த்து இன்னும் அங்கேயும் போட்டு இதை நாங்கள் எல்லா தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாங்க வந்து எல்லா ஸ்டூடியோ எங்களோட ஸ்டூடியோஸ்லாம் இருக்கு அங்க இருக்கிற டான்ஸ் பர்சுங்கெல்லாம் ரீல்ஸ் கொடுத்து எல்லோரும் இந்த பாட்டை சப்போர்ட் பண்ணுங்க கூடிய சீக்கிரத்தில் சக்ஸஸில் மீட் தேங்க் தேங்க்யூ ஸோ மச்